ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஏகேபி கிச்சன் இன்னைக்கு நம்ம வீட்டில் டின்னருக்கு என்ன செய்ய போறோங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ஒரு கூலிங் கிளைமேட் ஆரம்பிச்சுட்டு ஸோ மழையும் நமக்கு இருக்கிற டைம்ல செம சூப்பராக சூடா சுட சுட ஒரு கஞ்சி அதாவது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக இருக்கிற ஒரு கஞ்சி வைக்க போகிறோம் இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தெரியாமல் நிறைய பேர் ஃப்ரெஷ்ஷஸ் இருந்தீங்கனாலும் சரி நிறைய பேச்சுலர்ஸ் உங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் ஈஸியாக செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு கஞ்சி ஓகேங்களா அதுக்கு நம்ம இப்போ வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம் அதனால் நம்ம ஃபஸ்ட்டில் குக்கர் எடுத்துக்கோங்க அளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு வந்து அரை கப் எடுத்திருக்கேன் சரியா அரை கப் வந்து பச்சைப்பயிரு பாசி பருப்பு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா அந்த பாசி பருப்பு அரைக்கப் எடுத்திருக்கேன் இதை நீங்கள் வந்து வறுத்தும் போடலாம் நான் இன்னைக்கு வந்து வறுக்காம போடுறேன் அப்படியும் போடலாம் கப் பாசி பருப்புக்கு வந்து பாசி பயிர் அதுக்கு வந்து வீட்டில் நம்ம ரைஸ் நார்மலாக நம்ம சமைப்போம் பார்த்தீங்களா சாதத்துக்கு வைக்கிற ரைஸ் அது வந்து ஒரு அரை கப் ரெண்டுமே அரை அரை கப் எடுத்திருக்கேன் இப்போ அரிசியும் பருப்பையும் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம தண்ணி ஊற்றி கழுவி ஆச்சு அதை வந்து நம்ம குக்கருக்கு மாற்றிக்கலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் அளவு கம்மியாக போடணும் போட்டுக்கலாம் இப்போ அரை அரை கப்புக்கு கப் தான் போடணும் கிடையாது ஒரு கொஞ்சம் கம்மி பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம் இது கூடவே கொஞ்சமாக இந்த அளவுக்கு வெந்தயம் போட்டால் போதும் ரொம்ப வெந்தயம் வேண்டாம் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போடணும் அது மாதிரி ஒரு அஞ்சு பல் பூண்டு நான் வந்து உரித்து வச்சுருக்கேன் பாருங்களேன் இந்த மாதிரி நாலஞ்சு பல் பூண்டு போட்டுக்கோங்க ஜீரகம் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் கூடவே தேவையான அளவுக்கு முதல்ல வந்து தண்ணி ஊற்றிட்டு அப்புறமா உப்பு போட்டுக்கலாம் இப்போ நான் ரெண்டுமே அரை கப் தான் அரை கப்பு பாசி பருப்பு கப்பு அரிசி அப்போ ஒரு கப்புக்கு வந்து ஒரு அஞ்சு க அஞ்சரை கப்பு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் ஆறு கப்பு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம் ஏன்னா இது வந்து கஞ்சி தான் பார்த்தீங்களா அதனால் இருந்து ஆறு கப் ஊத்திக்கலாம் இப்போ நான் வந்து முதல்ல அஞ்சு கப் ஊத்திக்கிறேன் நாலு இன்னொரு கப்பு சேர்த்து ஊற்றிக்கிறேன் இப்போ நாலு கப்பு இன்னும் ஒரு கப் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க மொத்தம் நான் அஞ்சு கப்பு ஊத்தியாச்சு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு உப்பு ஆரம்பத்துல இருந்து போடல எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க நான் கல் உப்பு போடுறேன் போட்டுட்டு நல்ல ஒரு கலர் கழுவிட்டு குக்கரை மூடி வச்சுருங்க நான் வந்து குக்கர் விசில் வந்தோனையும் ஒரு விசில் வந்தோனையும் ஆஃப் அதாவது சிம்மில் வச்சுட்டு ஒரு எட்டு நிமிஷம் வைப்பேன் ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வைப்பேன் நீங்கள் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வச்சுக்கோங்க ஓகேங்களா கொஞ்சம் கொதிக்கிட்டு கொதித்ததுக்கப்புறமா குக்கரை மூடலாம் உப்பு கொஞ்சம் காணாத மாதிரி இருந்துச்சு ஸோ போட்டாச்சு இப்போ நான் வந்து குக்கரை மூடிடுறேன் மூடிட்டு விசில் போட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம் ரொம்ப ஈஸியானதாக பட் வந்து நமக்கு ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு இது கூடவே நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பாத்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் தான் எப்போ நம்ம அரைக்க போகிற மாதிரி தேங்காய் தொயல் போறேன் அது எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு என்னென்னு காமிக்கிறேன் அது வந்து தேங்காய் போட்டு நம்ம தேங்காய் தொகையை போறோம் ஃபஸ்ட்டில் நான் தேங்காவை வந்து கட் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சிருக்கேன் அதை போட்டுக்கலாம் உங்களுக்கு பச்சை மிளகா வேணுன்னா நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம் அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து காஞ்சி மிளகா கூட போட்டுக்கலாம் அதை எடுத்து வைக்கல எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் தேங்காய் கூட நம்ம என்னென்னலாம் போடலான்னு பாருங்களேன் காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க நான் நாலு பச்சை மிளகா போட்டுக்கிறேன் நம்ம வீட்டில் எப்போவுமே காரம் இருக்கணும் அதனால் எப்போவுமே நம்ம வீட்டில் பச்சை மிளகா ஜாஸ்தி தான் சேர்ப்போம் இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு பூண்டு பூண்டு நிறையா போடுறாங்க இது ஒரு மாதிரி இதாகிடும் அதனால் சின்ன சைஸில் ஒன்று பெரிய சைஸில் ஒன்று போடுங்க அவ்வளோதான் கொஞ்சமாக கருவேப்பில் கொஞ்சம் புளி இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் தேவையான அளவுக்கு உப்பு அவ்வளோதான் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அவ்வளோதான் மிக்சியில் முதல்ல வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும் அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் நமக்கு வந்து இருந்து எல்லாம் வந்து ப்ரெஷரும் அடங்கி போச்சு ஸ்டீம் எல்லாமே போயிடுச்சு கஞ்சி எவ்வளோ நல்லா வந்து ரெடியாக இருக்குன்னு இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா வெந்துருச்சு பாருங்களேன் இந்த மாதிரி குழைவாக வேக வச்சுக்கோங்க அப்போ தான் வந்து உங்களுக்கு கஞ்சி சாப்பிடும்போது அப்படி வாய்க்கில் போகிறதே தெரியாது அந்த மாதிரி கரெக்டாக உங்களுக்கு கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் வந்து வச்ச மாதிரி அஞ்சு டம்ளர் வாங்கி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இது வந்து நீங்கள் சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் நம்ம கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இங்கே பாருங்கள் சூப்பரான துவையிலும் நமக்கு ரெடி பண்ணியாச்சு இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம் இது நீங்கள் சாப்பிட சாப்பிட தேன் மாதிரி தகட்டும் அந்த மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும் ரெடி பண்ணியாச்சா வாங்க கொஞ்சம் ஆறணும் பட் நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம் இதை விட கொஞ்சம் தண்ணியாக கூட நீங்கள் வைக்கணுனாலும் வச்சுக்கலாம் கூட கொஞ்சம் இன்னொரு கப் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம் எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் ஓகேங்களா இது இந்த கிளைமேட்டுக்கு ஆளுக்கு ஒரு கப் இது வந்து நாங்கள் நாலு பேர் சாப்பிட்லாம் அளவுக்கு சூப்பரான ஒரு கஞ்சி இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பூண்டோடு வச்சுக்கலாம் ஓகே இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துலாம் பயங்கரமான சூடாக இருக்குது கொஞ்சம் ஊதி எனக்கு ரொம்ப பிடிச்சமானது அதுவும் இந்த துவையலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது அதாவது வந்து எப்படி சொல்கிறது பால் கஞ்சின்னு ஒன்று வச்சுருப்பேன் பாருங்க நம்ம சேனலில் அதையும் நீங்கள் போய் பாருங்கள் அது பால் ஊற்றுவோம் கடைசியில் இது பால் எதுவுமே ஊற்ற வேண்டாம் வெறும் தண்ணி தான் நம்ம ஊற்றிருக்கோம் பாருங்கள் அவ்வளோ ஒரு சூப்பராக இது நல்ல வந்து ஒரு ஹெல்த்தியான டிஷ் ஸோ கட்டாயமா ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுவோம் ஓகேங்களா இந்த பாசி பருப்பு போட்டு நீங்க செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஹெல்த்தியாக உங்களுக்கு இருக்கும் இதை வந்து பேசும்போது எனக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அதுக்கு இந்த மாதிரி துவையல் தான் டேஸ்டா இருக்கும் கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறது எனக்கு சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிங்கன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் மறக்காம க்ளாட் பிரச்சினை ஏகேபிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்